அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் கூறப்பட்ட 25 நபிமார்களில் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் 5வது தலைமுறையை சேர்ந்தவங்க. ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இறைத்தூதராக அனுப்பப்பட்டவங்க. பாபிலோன் நகரத்தில் வாழ்ந்து வந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் இந்த இரண்டு நபிமார்களின் மறைவிற்கு பிறகு மக்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கட்டளைகளை மறந்து பாவங்களில் ஈடுபட்டு கொண்டு இருந்தாங்க. எனவே அல்லாஹு தாலா இத்ரீஸ் நபியை அந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக இறை தூதராக அனுப்பினான். அதுல சில மக்கள் மட்டும் இத்ரீஸ் நபியின் போதனையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா அதிகமான பேர் மறுத்தாங்க. பின்பு அல்லாஹ்வின் கட்டளையின்படி பாபிலோனில் இருந்து வெளியேறி எகிப்து நாட்டுக்கு சென்றாங்க. அங்கு சென்று அங்குள்ள மக்களை அல்லாஹ்வின் பாதைக்கு அழைக்கிறாங்க. மக்களிடம் தொழுக கற்றுக் கொடுக்கிறாங்க. குறிப்பிட்ட நாட்களுக்கு நோன்பு நோற்க வலியுறுத்துறாங்க. மேலும் வருமானம் மற்றும் செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை மிச்சப்படுத்தி ஏழைகளுக்கு தர்மம் கொடுக்கணும் என்றும் மக்களிடம் போதிக்கிறாங்க. இத்ரீஸ் நபி தான் முதன் முதலில் எழுதுகோலை கண்டுபிடித்து எழுதுவதற்கு மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. மேலும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதற்காக ஜிஹாத் அழைப்பு விடுத்த முதல் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். மக்களிடையே ஊழல் பரவி வருவதைக் கண்ட இத்ரீஸ் நபி ஊழலுக்கு எதிராகவும் ஊழல் செய்பவர்களுக்கு எதிராகவும் ஒரு போரை அறிவித்தார்கள். அந்த போரில் அல்லாஹு தாலா இத்ரீஸ் நபிக்கு வெற்றியை கொடுத்தான். அல்லாஹு தாலா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறான். யார் யாரெல்லாம் உங்களை பின்பற்றி நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் நன்மை இரட்டிப்பான கூலி உங்களுக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹு தாலா கூறினான். இத்ரீஸ் நபிக்கு வானவர்களில் ஒரு நண்பர் இருந்தாங்க. இத்ரீஸ் நபி அந்த வானவரை அழைத்து, அல்லாஹு தாலா எனக்கு இவ்வாறு வாக்களித்துள்ளான், நான் நீண்ட காலம் வாழ ஆசைப்படுகிறேன், அதிக நன்மைகளை அடைய ஆசைப்படுகிறேன். எனவே உயிரை வாங்கும் வானவரான மலக்குல் மௌத்திடம் பேசி என் ஆயுளை தாமதப்படுத்துமாறு கேட்க சொல்றாங்க. அதற்கு அந்த வானவர் பார்ப்போம் என்று கூறிவிட்டு இத்ரீஸ் நபியை வானத்திற்கு அழைத்து செல்றாங்க. நான்காவது வானத்தை அடைகிறாங்க. அங்கு மலக்குல் மௌத்தை சந்திக்கிறாங்க. இத்ரீஸ் நபி கேட்டதை பற்றி மலக்குல் மௌத்திடம் அந்த வானவர் சொல்றாங்க. அதற்கு மலக்குல் மௌத் இத்ரீஸ் நபி எங்கே என்று கேட்கிறாங்க. அவர் என் பின்னால் தான் இருக்கிறார் என்று கூறவும் மலக்குல் மௌத் ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, நான்காவது வானத்தில் இத்ரீஸ் நபியின் உயிரை கைப்பற்றும்படி இறைவனிடம் இருந்து எனக்கு கட்டளை வந்தது. இத்ரீஸ் நபி பூமியில தானே இருப்பாங்க, நான்காவது வானத்துல எப்படி இத்ரீஸ் நபியின் உயிரை கைப்பற்ற முடியும் என்று யோசித்தேன். இப்போதான் எனக்கு புரிய வருது அந்த கட்டளையை பற்றி என்று சொல்றாங்க.
பின்பு நான்காவது வானத்தில் வைத்து இத்ரீஸ் நபியின் உயிர் கைப்பற்றப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது நான்காம் வானத்தில் வைத்து இத்ரீஸ் நபியை சந்தித்துள்ளார்கள். மேலும் அல்லாஹு தாலா இத்ரீஸ் நபியை பற்றி திருக்குர்ஆனில், இவ்வேதத்தில் இத்ரீஸை பற்றி நினைவு கூறுவீராக, நிச்சயமாக அவர் உண்மையாளராக நபியாக இருந்தார், நாம் அவரை ஓர் உயரிய இடத்தில் உயர்த்தினோம். இன்னும் இஸ்மாயிலையும் இத்ரீஸையும் துல்கிஃப்லையும் நபியே நீர் நினைவு கூறுவீராக, அவர்கள் யாவரும் பொறுமையாளர்களில் உள்ளவர்களே. இவர்கள் எல்லோரையும் நாம் நம் அருளில் புகுத்திக் கொண்டோம், நிச்சயமாக இவர்கள் நல்லோர்களில் உள்ளவர்களே என்று அல்லாஹு தாலா கூறியுள்ளான். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நபியின் தலைமுறையை சேர்ந்தவர்கள்? இரண்டாவது கேள்வி, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்திடம் பேசும்படி யாரிடம் கேட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயிர் எந்த வானத்தில் வைத்து கைப்பற்றப்பட்டது? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த நபிமார்களின் வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.